Hi hello everyone, welcome to my biggest world YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சீனர்கள். ஆ சீனர்கள் அவங்க இடத்துல எப்படி சாமி கோயில் வேண்டுதலை வழிபடுறாங்கன்னு பார்க்க தான் வந்திருக்கோம் இன்றைக்கி நம்ம. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஊரில் இந்த கருப்பு சாமிக்கெலாம் கிடா வெட்டி பெரிய பெரிய அந்த சிலைலாம் இருக்கு பார்த்தீங்களா, குதிரை சிலை, அது மாதிரி இங்கே வச்சு ஒரு நாலஞ்சு சிலை வச்சுருக்காங்க. நாலஞ்சு சிலை செஞ்சு இது கூட பொம்மை மாதிரிலாம் வச்சு செஞ்சுருக்காங்க. இது நம்ம மாரி தான். இதில் நம்ம ஊரில் கிடா ஆடு வெட்டுற மாதிரி இங்கே என்ன பண்ணுவாங்க, பன்னிகளை வெட்டுவாங்க. இப்போ பார்த்தீங்களா, பன்னி வெட்ட மாட்டாங்க, பன்னி அப்படியே மொத்தமாக உரித்து அதை அதை வந்து ரோஸ்ட் பண்ணி அதையெல்லாம் அடுத்த நாள் நைட்டு எல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. அதை நைட்டோ இல்லை காலையிலையோ எல்லார் வீட்டுக்கும் நம்ம ஊர் நம்ம ஊரில் தர மாதிரி. இங்கே இது இவங்க ஊரில் இது இவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். இது நம்ம ஊரில் எப்படி கருப்பசாமிக்கெல்லாம் ஆடு வெட்டுறோமோ அதே மாதிரி இங்கே இவங்க பன்னிகளை வெட்டுவாங்க. இதுதான் அவங்க சாமியை நினச்சி வழிபடுற இடம். இதில் தான் வந்து அது அவங்க, இது எனக்கு என்ன சரியாக தெரியல, இது அவங்களோட சாமின்னு சொல்லுவாங்க. அது இங்கே தான் வந்து எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு போவாங்க, இங்கே தான் இருப்பாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே சாமி கும்பிட்றதுக்கு தான் இங்கே எல்லாமே இருக்குது. அவங்களுடைய நம்பிக்கையில் இது இதெல்லாம் இருக்குது நம்பிக்கை. இது என்ன, இதை அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இதோட தொடர்ந்து வீடியோ வந்து நைட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோ இதில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நான் காலையில் காமிச்ச வீடியோ தான் இதுவும். இப்போ நைட் டைமில் எல்லாருக்கும் ஃபுல்லாக சாப்பாடு, எவ்வளோ சாப்பாடுன்னு சாப்பாடு சாப்பாடு பியரு எல்லாமே இங்கே கிடைக்கும். இங்கே எது வேணாலும் சாப்பிடலாங்க. இந்த மாதிரி இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லு நைட்டு ஃபுல்லாக போ நைட்டு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. நைட் நைட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆரம்பித்து ஆறு மணிலேருந்து காலையில் வரைக்கும் ஃபுல்லாக நடக்கும். இங்கே பார்த்தீங்களா பீரை பார்த்தீங்களா, பீரெலாம் ஃபுல்லாகவே எக்கச்சக்கமாக உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னா எடுத்து குடிச்சிக்கலாம் நம்ம. இங்கே பாருங்க, இங்கே நைட்டில் நைட் டைம்லலாம் சாமி கும்பிட்டாங்க பார்த்தீங்களா. இதுதான் அவங்களுடைய நம்பிக்கை. இங்கே சாமி கும்பிட்றது எல்லாமே சீனர்களுடைய அவங்க ரொம்ப அதிகமாக வழிபடுறது தான். இது வருஷத்தில் ரெண்டு டைம் இந்த ஃபங்க்ஷன் அவங்க கொண்டாடுவாங்க. ஆமாம், வருஷத்தில் ரெண்டு மூணு டைம், ரெண்டு மூணு டைமில் எட்டாம் மாதம் கொண்டாடுவாங்க நினைக்கிறேன். எட்டு ஆறு அந்த மாதிரி மாதத்துல வந்து இவங்க கொண்டாடுற வழக்கம் உண்டுங்க. ஆமாம், இதை அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நைட்டில் சாப்பாடு, என்னென்ன சாப்பாடு வேணுமோ எல்லாமே எடுத்து வச்சுருப்பாங்க. நம்மளும் வீடியோ பார்த்தாச்சு, அப்படியே வீடியோ எடுத்துட்டு சரி கிளம்புவோம்னு கிளம்பி வந்தாச்சு. அவ்வளோதான், இதோட போதும் அப்படின்னு நான் இன்னொரு வீடியோ எடுத்து வச்சு அதையும் ஆட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் பாருங்கள். இது வந்து அடுத்த நாள் நைட்டு மொத்தம் மூணு.